வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடியை பற்றின பிரச்சனையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நண்பர் இருந்தார், நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருந்தவர் தான் அவர். அவர் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்ததில் இருந்தே அவருடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான குணம் மாதிரி தான் இருக்கும். அவர் வெளியே யார்ட்டையுமே பழக மாட்டார். ரொம்ப அந்நியோன்யமாக எங்கேயும் விளையாட போகிறது வைக்கிறது இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் எந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக யார்ட்டையுமே இருக்க மாட்டார். அப்படியா கொண்ட ஒரு மனிதர் தனிமையாக அப்படியே வாழ்வார், போவார், வருவார். ஒரு காலகட்டத்தில் வந்து பள்ளி படிப்பு முடிச்சிட்டாரு. முடித்ததுக்கப்புறம் அப்புறம் அந்த காலேஜ் அந்த லைஃப்லாம் அவருக்கு செட் ஆகலை போல இருக்குது. அப்புறம் அவர் வந்து வெளியில் அந்த மெக்கானிக் வேலைக்கு, ஸ்கூட்டர் மெக்கானிக்காக அப்போ ஃபேமஸாக இருக்கும், அந்த வேலையை பழகி நம்ம ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சுருவோம்னு சொல்லி அந்த வேலைக்கு போயிட்டார். இப்போ அந்த வேலைக்கு போய் ஒரு கம்பெனியில் சேர்ந்து நல்லபடியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார், எல்லாமே பண்ணுறாரு. ஒரு நல்ல பையனாக ஒரு ஒழுக்கமாக இருந்தவர் தான் அவர். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த வேலைக்கு போகிற இடங்களில் சில நண்பர்களோடு சேர்ந்து சின்ன சின்னதாக குடிக்கிற பழக்கம் வந்துருந்துருக்கு. இந்த குடிக்கிற பழக்கத்தினால வெளியே தெரியாமல் தான் இருந்தது. அவர் அப்பப்போ இதை பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அவங்க வீட்டால் யாருக்கும் அவ்வளோவா தெரியலை, தெரியாமல் தான் இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் இவருக்கு மேரேஜ் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரில் கூட்டு போய் அந்த ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணுக்கு வந்து பரிசம் போடுறாங்க. பரிசம் போடும்போது அந்த பொண்ணோட அண்ணன் தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர், நாலு பேருனா ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி உயரம் அந்த மாதிரி ஒரு ஓங்கு தாங்கான ஆளுங்க. இவங்க குடும்பமே ஒரு சாதுவான குடும்பம். அப்போ இந்த பையனோட சித்தப்பா சொல்கிறாரு, டேய் தம்பி, அவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு நாலு அண்ணன் தம்பி இருக்காங்க, நாலு பேருமே ஒரு போல்டானவங்களாக இருக்காங்க, பார்த்துக்க, சூதானமாக நடந்துக்கிறணும், பிள்ளைய தங்கச்சி ஒரே தங்கச்சி கட்டி கொடுக்குறாங்க, நல்லபடியாக கவனிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடும், இந்த ஊர்லேயே அவங்கள வந்து கொஞ்சம் இதாக தான் சொல்கிறாங்க. அதாவது நல்லவனுக்கு நல்லவனாக இருப்பாங்க, மற்ற அநியாயம் வந்து நாலு பேரும் ஒன்று சேர்ந்து எல்லாத்தையுமே தட்டி கேட்கக்கூடிய ஒரு மனநல படித்தவங்க தான் அப்படின்னு இந்த ஊருக்குள்ளேயே சொல்கிறாங்கப்பா, பார்த்துக்கோ அப்படின்றாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, இதில் என்ன இருக்குது, எனக்கு எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நான் வந்து அதெல்லாம் பிரச்சனை பண்ணால் தானே அவங்க ஏதாச்சும் இது பண்ணுவாங்க, நான் நல்லபடியாக பார்த்துக்கிருவேன் அப்படிங்கிறாரு. எனக்கு மனசில் என்னமோ பட்டுச்சுரா, அதனால் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருது. இவருமே ஒரு ஃபேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாதுவான ஒரு மனிதர் மாதிரி தான் அவரோட ஃபேஸ் கட் எல்லாமே இருக்கும். அப்படி கொண்ட ஒரு மனிதர் தான் இவர். நடைமுறையில் வந்து ஊருக்கு போகிறாரு, வர்றாரு. அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மறுவீடு, அடுத்தடுத்த விசேஷங்கள், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போக வர இருக்கார். ஸோ ஒரு நாள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவரை வந்து ஒரு மச்சினைங்க பூரா தண்ணி அடிச்சுட்டு இருக்கும்போது பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே மச்சான் நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மச்சான் வேணாம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அவங்க வலுக்கட்டாயமாக இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் நினைக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு நாள் தானே சாப்பிட போகிறீங்க, பழக்கம் இருக்கானவன் எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்றாரு. பொய்யை தான் சொல்கிறாரு. ஆனால் ஏற்கனவே ஒரு குடிப்பழக்கம் இருக்குது. இல்லைன்னா சரி கொஞ்சோண்டு சாப்பிடுங்க வாங்க கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி நல்லா உங்களுக்கு கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாம் வச்சுருக்கோம், விதவிதமான விருந்து இருக்குது, கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மச்சினங்களே லேசாக சாப்பிட சொல்கிறாங்க. அதை அவரும் லைக் பண்ணி போயிடுறாரு. போய் கொஞ்சமாக குடிக்கிறாரு. குடித்ததுக்கப்புறம் அவங்க மச்சினங்கெல்லாம் ஒரு அளவோடு குடிச்சிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு சரி வாங்க மச்சான் போவோம் சாப்பிடுவோன்னு சொல்லும்போது, இல்லை மச்சான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னா காசுகளை பூரா எடுத்து கூட மச்சினன் கூட அந்த ஃப்ரெண்டுகிட்டலாம் கொடுக்குறாரு. கொடுத்து சரக்கு வாங்கிட்டு வாங்க இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவோம் அப்படின்னு. அப்போ கூட அந்த மச்சினோட ஃப்ரெண்டுகள்லாம் போய் அவங்களும் போதையில் என்ன செய்கிறாங்கன்னா, ஏய் ஏன் மச்சான் செலவழிக்கிறாரு, இன்றைக்கி ஒரு நாளைக்கு என் ஊர்லேருந்து வந்திருக்காரு, வாயா சாப்பிடுவோம், அவர் விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லி காசுகளை வாங்கிட்டு போய் சரக்கை வாங்கிட்டு வராங்க. நல்லா குடிக்கிறாரு. குடித்தா உங்கள் வீட்டு குடி எங்கள் வீட்டு குடி கிடையாது, பயங்கரமாக குடிக்கிறாரு. குடிச்சவங்க மச்சினையை பூரா பார்த்து மிரள்றாங்க, என்னடா இந்த ஆள் வித்தியாசமாக குடிக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வரைக்கும் இந்த ஆள் குடியாரன்னே அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் குடிச்சு புடி சொல்கிறாரு, நான் யார் தெரியுமா, நான்லாம் இப்படி அப்படி அது இது, நாங்கள்லாம் தண்ணி அடிக்காமல் தூங்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் கதையை பூரா உளறி கொட்டிடுறாரு. அது வரைக்கும் அவர் குடிக்கிறது அவங்க வீட்டுக்கு கூட தெரியாது. அந்த அளவுக்கு குடிப்பாருன்ற லேசமாசா தெரியுமே தவிர ஒரு குடியார ரேஞ்சுக்கு தெரியாது. ஆனால் ஒரு பெரிய குடியாரனாக இருந்திருக்காரு. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு ரொம்ப வியந்துடுறாங்க. வியந்த உடனே அதுக்கப்புறம் சரி வாங்க மச்சான் வீட்டுக்கு போனால் வரமாட்டுறாரு, ரொம்ப குடி போதை நிறைய ஆயிடுச்சு, ரொம்ப தடுமாறுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு இழுத்துட்டு போகிறாங்க, போய் படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சோன்னே அவங்க வீட்டில் அவங்க தங்கச்சி கேட்குது, ஏன் வீட்டுக்காருக்கு இவ்வளோ சாராயத்தை ஊற்றி கொடுத்துருக்கீங்கன்னு. இல்லைப்பா கொஞ்சம் சாப்பிடணும்னு சொல்லி கூப்பிட்டோம், அவர் பாட்டுக்கு மலக்கு மலர்னு குடிச்சிட்டாரு, இவ்வளோ பெரிய குடியாராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த அம்மாவுக்கு ஒரே சாக்கு, இவ்வளோ குடிச்சு நானும் பார்த்தது கிடையாது, ஆனால் குடிப்பாருன்றது எனக்கு நல்லா தெரியும், இந்த அளவுக்கு குடிச்சிருக்காரு வச்சுருக்காருன்னு சொல்லி ஒரே ஷாக்காகி போச்சு. அதுக்கப்புறம் இவர் அந்த குடியிலிருந்து மயக்கம் தெளிஞ்சு அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கே முடியலை அவரால். அந்த மயக்கம் தெளிஞ்சு அதுக்கப்புறம் தட்டு தடுமாறி மறுநாள் ஊருக்கு போகிறாரு. ஊருக்கு போனோன்னே இவருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. அன்றைக்கி ஒரு நாளைக்கு இவர் பண்ண தவறெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக எல்லாரையும் ஒரு அனாவசியமாக பேசியிருக்காரு. ரொம்ப அவங்க நாலு மச்சன் சங்கடப்படுற அளவுக்கு நடந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் மாறி இருந்திருக்கு. ரொம்ப அவமானத்தை செஞ்சோடனே அவங்க மனைவி ரொம்ப அதுக்கப்புறம் ரெண்டு நாளாக அவர்கிட்ட பேசவே இல்லை. இவர் வந்து என்னான்னு கேட்டோம்னா, ஏங்க இப்படி பண்ணி ஊரில் போய் மானத்தையே வாங்கிட்டீங்க, உங்களை பற்றி நான் எவ்வளவோ கௌரவமாக நல்லபடியாக சொல்லி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இல்லைம்மா இதுக்கப்புறம் நான் இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு அந்த அவமான அசிங்கத்தை நினச்சிட்டு அவர் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் குடிக்கிறதும் கிடையாது. ஸோ ஒரு மூணு வருஷமாக இதே மாதிரி குடிக்காமல் இருக்கார். திரும்ப ஒரு நாளைக்கு நண்பர்களோடு சேர்ந்து இதே மாதிரி அவர் குடிப்பழக்கத்தை எடுத்துடுறாரு. எடுத்ததுக்கப்புறம் அதோடு அதிகமான குடி ஆயிடுது. குடியான உடனே ஒரு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த உடனே இந்த குடி அதிகமானால வீட்டில் ஒரே பிரச்சனை, அளவுக்கு அதிகமான சண்டை இதெல்லாம் வந்துடுது. வந்த உடனே அவர் உடனே மனைவி கூட ஒரு முற்போக்காக பயங்கரமாக சண்டை போட்ட உடனே மனைவி வந்து அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. வர சொன்னால் அவங்க நேராக வந்து, என்ன இப்படி ஏற்கனவே நீ ஒரு ட்ரிப் செஞ்ச, இப்போ அதே மாதிரி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா என் தங்கச்சி வாழ முடியாதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு போயிடறாங்க. கூட்டிட்டு போய் நீங்கள் வந்து இருந்துக்கோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு ஒரே ஒரு குழந்த குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு வயசு தான் ஆகுது. அதோடு அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு அவங்க போயிடுறாங்க. போய் அங்கே போய் வச்சிடறாங்க. இவர் அதுக்கப்புறம் ரொம்ப வேதனைப்படுறாரு, ரொம்ப சங்கடப்படுறாரு. அப்போ அவங்க சித்தப்பா சொன்னது சொல் சொல்கிறாரு, டேய் நான் உனக்கு கல்யாணம் முடிக்கும்போது பரிசம் போடும்போது சொன்னேன், ஒரு மாதிரியான ஆளுகடா, இவ்வளோ பெரிய உடம்புக்காரங்களா இருக்காங்க, உன்னை அடித்தா தாங்க முடியாது, நீ ஏன்டா இந்த மாதிரி அவன் பிள்ளைய கூப்பிட்டு வந்து சித்திரவதைப்படுத்துகிற, அவங்க கொண்டு வந்து கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறமேலு நான் ஊரில் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாரு. போகும்போது என்ன செய்கிறாருன்னா, ஊருக்குள்ளே போகும்போது பஸ் ஸ்டாண்டில் சரக்கு வாங்கி அடிச்சுட்டு தண்ணி அடிச்சு தான் ஊருக்கு போகிறாரு. ஊருக்கு போய் மச்சனை மச்சனை என்ன செய்கிறேன் பாருன்னு ஒரு மாதிரியா வந்து போகிறவங்க கூட்டு அடி அடின்னு அடிச்சுறாங்க. கோவத்தில் அடித்து ஒரு அந்தளவுக்கு குடிபோதையில் ரொம்ப தவறுதலாக நடந்திருக்காரு. ஆனால் அடிச்சிடறாங்க. அவங்க மாமியார் போய் இவர் அடிச்சிருக்காரு, முடியை பிடிச்சி. மச்சனுக்கு காது கேட்ட உடனே அடிச்சிடறாங்க. அடித்து ரொம்ப பிரச்சனை ஆயிடுது. அதோடு அடி வாங்கிட்டோமேன்ட்டு அந்த ஃபீலிங்லேயே அவர் என்ன செய்கிறாருன்னா, ஊருக்கு முன்னால் எல்லாத்துக்கு முன்னாலே மச்சினைங்க நாலு பேர் சேர்ந்து அடிச்சுட்டாங்க, இனி எப்படி நம்ம வாழ்கிறது அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஊருக்கு ரொம்ப ஒதுக்குப்புறமாக போய் அழுகிறார். அவரால் குடிபோதையில் வந்து அவங்கள்ட்ட சண்டை போடவும் முடியலை, திரும்ப வந்து சமாதானமாக போக முடியலை, எதுவுமே செய்ய முடியல. கோபமும் வருது, அடியும் வாங்கிட்டார். ரொம்ப அழுதுட்டு புலம்பிட்டு அங்கேயே கிடக்காரு. இவங்களும் யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறம் போதை தெரிஞ்சோன்னா காலைல விடிய காலம் அங்கேருந்து நடந்தே வர்றாரு. வந்து ஊருக்கு வெளியில் வந்து பஸ் ஏறக்கு நிற்கிறாரு. ஒரே கிறக்கம், ஒரே மயக்கம், அந்த மாதிரிலாம் இருக்குது. திரும்ப என்ன செய்யறதுன்னு தெரில.
அவர் அங்கேருந்து வெளியே வரும்பொழுது மனமெல்லாம் ஒரு மாற்றம் ஆகுது. மாற்றமாகுது, ஏதாவது நம்ம செஞ்சுக்கிடுவோம், இவ்வளோ அவமானத்தோடு நம்ம ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நேராக அங்கே பொசுக்குன்னு வர்ற பஸ்ஸில் ரோட்டில் கீழே விழுந்துறாரு. கீழே விழுந்து சாக போகிறேன்னு சொல்லி விழுந்த உடனே பஸ்ஸுக்காரன் அதுக்கப்புறம் நிப்பாட்டி ஒரு தூக்கி அதுக்கப்புறம் கொண்டு யார் எவரும் பார்த்து ஏன் இப்படி தற்கொலைக்கு மூவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் அப்புறம் போலீஸ் விசாரணை இந்த மாதிரி எல்லாமே வந்துடுது. வந்த உடனே அப்புறம் அவங்க வீட்டில் போய் பேசுகிறாங்க, என்னப்பா பிரச்சனை? அந்த பிள்ளைகிட்ட வந்து அவன் மச்சனிங்க சொல்லி சொல்லிட்டாங்க, இனிமேல் இவரோட நான் வாழ மாட்டேன்னு சொல்லிடுறாரு, இவ்வளோ அசிங்கமாகி போச்சுன்னு சொல்லிடணும். அந்த பிள்ளைய வேறு வழி இல்லாமல் அவங்க அண்ணன் தம்பி பேச்சை கேட்டு இனிமேல் இவரோட வாழ மாட்டேன், குடிப்பழக்கத்திலேருந்து விட்டு வெளியே வந்தால் தான் இவரோட வாழ்வோம், அடுத்த வாழ்க்கை இவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடறாங்க. இவர் அதோட வெளியே வந்துடுறாரு. இவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து இவ்வளோ பிரச்சனை அதுக்கப்புறம் நாங்கள் போய் திரும்ப பேசியெல்லாம் எதுவும் சமாதானம் பண்ண முடியாதுப்பா, நீ கொஞ்ச நாள் குடிப்பழக்கம் இல்லாமல் மாறி வா, அதுக்கப்புறம் அந்த பிள்ளையை நாங்களே கூப்பிட்டு வர்றோம், அவங்களும் அதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவானதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த பழக்கத்தை விடுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. ஆனாலும் இன்னும் முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க ஃபேமிலியில் அவங்க வீட்டில் எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க, எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, இவரால் திருந்த முடியல. இப்போ நாங்கள் எங்களை மாதிரி ஆளுகளும் நிறையா சொல்லி பார்த்துட்டோம். அதுலேருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவருக்கு விருப்பம் இல்லை. அவங்க ஃபேமிலியிலையும் ஒரு வசதி வாய்ப்புகள் கம்மியாக இருக்கனால ஒரு ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி இடங்களில் சேர்த்து அவர் வெளியே கொண்டு வர்றதுக்கு முடியாமல் இருக்காங்க. ரெண்டாவது அதுக்கு அவர் விருப்பம் இல்லாமல் அவர் இருக்கார். அதனால் விருப்பம் இல்லாத ஒரு செயலை நம்ம என்னத்துக்கு செய்யணும், ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு இவங்க வீட்லேயும் பயப்படுறாங்க. பயந்துக்கிட்டு அவங்க அப்படியே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு குடும்பமே வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாக அமைதியான ஒரு குணாதிசயத்தில் இருந்த ஒரு மனுஷன் இப்படி ஆகிட்டார். அவங்க மச்சனையெல்லாம் குடிக்கிறாங்க, அவங்க குடிச்சாங்கன்னா பிரச்சனை கிடையாது, லிமிட்டாக குடிச்சு லிமிட்டாக போயிடுறாங்க. ஆனால் இவர் வந்து வித்தியாசமாக பண்ணது இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, ஒரு உடம்புக்கு வந்து இந்த ஆல்கஹால் சேரலை. சேரானால தான் அவர் அடிக்கடி அதை கொண்டா கொண்டான்னு குடிக்கிறாரு. குடித்தனால இந்த விளைவுகள்லாம் ஏற்படுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவர் அப்படியே தான் இருக்கார். அவங்க பொண்ணும் அந்த பையனை கூப்பிட்டு போய் அவங்க அவங்க அண்ணன் வீட்டிலேயே கூடவே இருக்காங்க. இருந்து இன்னும் சமரசமாகாமல் போயிட்டுருக்கு. ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வந்து லிமிட்டாக குடிச்சிட்டு போகிறவங்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. மச்சனன் குடிக்கிறாரு, ஆனால் இவரும் குடிக்கிறாரு, ஆனால் அவர் வந்து இவரை குடியாருன்றார். அவர் வந்து குடிக்கிறாரு, அவர் குடியாருன்னு அவர் ஒத்துக்கல, யாரும் அவரை குடியாருன்னு சொல்லலை. காரணம் அவர் அளவாக குடிச்சிட்டு போயிடறாரு. அவன் ஒரு குடிக்கிறாளே இன்னொருத்தரை பார்த்து குடியாரேன் அப்படிங்கிறான். இவரும் குடிக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா அவன் குடியாருன்றார். காரணம் என்னன்னா இவர் லிமிட்டாக குடிச்சிட்டு போகிறாரு, குடும்பத்தை நடத்துகிறாரு, யார்ட்டையும் எந்த பிரச்சனையும் பண்ணுறது இல்லை. அவர் குடி அதிகமாகிடுது, அவர் குடியார மாதிரி செயல்படுறாரு, அவர் நடவடிக்கை அப்படி இருக்குது, அவரால் வாழ்க்கையை நடத்த முடியல, சில கேரக்டர் பேஸ் ஆயிடுது. இதனால் அவர் குடியாரே. இது மாதிரி ஒரு குடியாரனே ஒரு குடியாரனை பார்த்து குடியாரேன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக குடிக்கிறவங்கள குடியாரனும், அளவு கம்மியாக குடிச்சிட்டு அவங்கவுங்க குடும்பத்தை சரியாக நடத்திட்டு போகிறவங்கள அந்த லிஸ்ட்லேயே சேர்க்கறது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட்டு. வேறு எதுவுமே கிடையாது. இப்போ அளவுக்கு அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு இது பிரச்சனை தான், இல்லை மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நான் அந்த குடி பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியலை அப்படின்னு தெரிஞ்சு ஆனால் விருப்பப்படக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து இந்த நம்பருக்கு கீழே கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு இலவசமாகவே நாங்கள் உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். இல்லை விருப்பம் இல்லை, ஆனால் அவர் குடிக்கிறாரு, இவர் எப்படியாவது மாற்றி ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அவங்க குடும்பத்தாரோ அவங்க உறவினரோ நண்பரோ யாரும் ஃபீல் பண்ணீங்கன்னா அவங்களும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களுக்கு விருப்பத்தை வர வச்சு சில கவுன்சிலிங் கொடுத்து மெடிக்கல் சப்போர்ட்டோட சின்ன சின்ன செலவுகள் செய்து அவங்களும் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே கொண்டு வந்துடலாம். ரெண்டுக்குமே ஆப்ஷன் இருக்குது. விருப்பம் உள்ளவங்களுக்கும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம், விருப்பம் இல்லாத நபர்களையும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you மக்களே.